ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த எபிசோடில் பார்க்குறது ஈரோடு சிட்டிக்கு மிக அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு அழகிய தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம வைராபாளையம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துட்டு இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு மிக அருகிலேயே காளிங்கராயன் வாய்க்கால் அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் நம்ம எல்பிபி வாய்க்காலும் பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. தோட்டத்திலோட சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா ஒரு E B service, free E B service ஒரு சர்வீஸ் இருக்குது. தென் வந்துட்டு ஒரு போர்வெல்லை வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா பசுமையான ஏரியாங்க. தோட்டத்தை சுற்றியுமே எந்த ஒரு பொல்யூஷன் உண்டாக்கக்கூடிய ஃபேக்ட்ரியோ சாயக்கழிவோ இந்த மாதிரி எதுவுமே அமையாமல் ஒரு நல்ல ஒரு ஏரியாவில் வந்துட்டு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை டைரெக்டாக வந்து சேருங்க. இந்த தோட்டத்தோட விலை மற்றும் விவரங்களை மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு, வீட்டு மனைகள், தோட்டம், பூமி வாங்க விற்க நீங்கள் அணுக வேண்டியது கார்முகில் ரியல் எஸ்டேட். ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கும் வரை கார்த்திகேயன்.